நேற்று இரவு சாண்ட்ரா எதற்காக ஒரு அதிபயங்கர தாக்குதலை பிக் பாஸ் வீட்டிற்குள் நடத்தினார்?
நான் உங்களை யாரும் எதுவும் பண்ணல, நான் வெளியில தானே வந்திருக்கேன்.
பிக் பாஸ் வீட்டிற்குள் இப்பொழுது இருக்கும் தலையாக இருக்கும் கானா வினோத்திற்கும் ஆதிரைக்கும் நடந்தது என்ன?
கொஞ்சம் இருந்தாலும் முடி முடிதான், முடி முடிதான், கொஞ்சம் இருந்தாலும்.
ஆ தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க என்கிட்ட வந்து. ஆ நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஆமா, அப்படிதான்.
அப்படி
ஆதிரை எதற்காக கதற கதற அழுதாள்?
பண்ணுங்கன்னு சொல்லி இருந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இதற்கு கடைசியாக Vijay Sethupathi என்னதான் சொன்னார்?
வந்து அஹ், Vijay Sethupathi பேச விட மாட்டேங்கிறான், என் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறாப்புல.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசியில ஒரு செம ட்விஸ்ட் வச்சிருக்கேன்.
கரைகளை கழுவி ஒவ்வொரு நாளையும் புத்துணர்ச்சியுடன் தொடங்க ஒரு சிறந்த நாள்.
உங்கள் ஆடைகளில் இருக்கும் கரைகளை பற்றி நீங்கள் கவலை கொள்ளாமல் உங்களது கவலைகளை இந்த வெறும் பத்து ரூபாய் கொண்ட இந்த பவர் சோப்பு மேல் ஒப்படைத்து விடுங்கள். பத்து ரூபாய் கொண்ட இந்த லைஃப் ஆய் சோப்பு யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு வந்து அவங்க எல்லாருமே சேர்ந்து என்னடா நடக்குது, எதுக்குடி அவங்க ஃபர்ஸ்ட் எதுக்காக கைத்தட்டுறனே தெரியாம கைத்தட்டிட்டு இருக்காங்க.
நீ தானே வெளியே இருந்து வந்து பார்த்துட்டு நீங்க எல்லாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாவே இங்க பண்றீங்க.
இங்க பிளக் பாயிண்ட் இங்க மட்டும் தானே இருக்கு. அங்க வாஷ்ரூம்ல பிளக்
இல்ல இல்ல,
அதுக்கப்புறம் தான் நம்ம கானா வினோத் ஒரு சண்டையை ஆரம்பிச்சார். அந்த இடத்துல வந்து எல்லாம் டவலை விரிச்சிட்டு அங்க வந்து அந்த ட்ரிம்மரை வச்சு முடியெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சேவ் பண்றது, ட்ரிம் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கேன்.
நீ தான் வெளியே அந்த ஷோ பார்த்துட்டு வந்து சொன்ன, நீங்க அப்படியே பண்றீங்கன்னு.
ஆமா நான் தான் சொன்னேன்.
ஜாலியா தான் சார் சொல்றேன்.
ஆமா நான் தான்.
அந்த இடத்துல வந்து ஆதிரை வந்து முடியை ட்ரிம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க டவல் போட்டு தான் முடியை இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டு மூணு முடிகள் பார்த்தீங்கன்னா அந்த தரையில வந்து விழுந்துருச்சு.
நீங்க சொல்லாதீங்க.
உங்களுக்கு ஒரு சட்டம், மத்தவங்களுக்கு ஒரு சட்டமா?
நான் இப்ப என்ன பண்ணேன்?
இப்ப நீ என்ன மத்தவங்களுக்கு வெளியே போட
பச- பசங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு கொத்து கொத்து.
கானா வினோத் வந்து இந்த மாதிரி எதுக்காக நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, ஏன் டவல் போட்டு ஒழுங்கா பண்ண மாட்டீங்களா, ஏன் முடி இங்க கொட்டி கிடக்குன்னு சொல்லிட்டு அவரு ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு சண்டையை ஆரம்பிச்சு விட்டாரு.
கொஞ்சம் இருந்தாலும் முடி முடிதான், முடி முடிதான், கொஞ்சம் இருந்தாலும்.
ஆ தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க என்கிட்ட வந்து. ஆ நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஆமா
இவங்க வந்து நல்லா ப்ராப்பரா டவல்லாம் போட்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னதான் பண்ணாலும் கீழே விழதான் செய்யும், ரெண்டு மூணு ஏதாச்சும் விழதான் செய்யும். அதுக்கு ஆதிரை வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கே போயிட்டாங்கன்னு சொல்லலாம்.
இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆமா நான் கத்துனே இருந்துட்டு போட்டோம், சரியா?
நீங்க கத்துனீங்கன்னு நான் சொல்லல,
ஆமா, நானும் கத்துனா அப்போ.
அதுக்கப்புறம் கடைசியா என்னால முடியலன்னு சொல்லிட்டு என்னைய விட்டுருங்கடா டேய் அந்த மாதிரி கையெடுத்தே கும்பிட்டாங்க.
தயவு செஞ்சு விட்டுருங்க.
சப்போர்ட்டே இல்ல
ஒரு கட்டத்துக்கு மேல மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்க ரொம்ப ரொம்ப கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பு தான் வந்துச்சு. ஆக்சுவலா எனக்கு எமோஷனல்லாம் ஆகல.
பண்ணுங்கன்னு சொல்லல, இருந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் தான் நம்ம சாண்ட்ரா வந்து என்னடா நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், என்னடா ஒன்றும் சாண்ட்ராவோட ஆதிக்கம் வந்து உள்ளுக்குள்ள ஒன்றும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் உடனே சாண்ட்ரா உள்ளுக்குள்ள வந்தாங்க. சைலண்டா தான் இருக்காங்க இப்போதைக்கு. அது இந்த சைலண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிறத பத்தி இந்த கான்சிக்வன்ஸை பத்தி யாருக்கும் தெரியாம இருந்திருக்குது. இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பெட்ல படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பெட்டி கொடுத்துருக்காங்க. காலையிலேயே பாத்தீங்கன்னா பெட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டியை வந்து கமருதீன் வந்து ரூமுக்குள்ள சரி பண்ணிட்டு இருந்திருக்காரு.
சாண்ட்ராக்கு வந்து அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அங்க இருக்கிற பில்லோ அந்த பிளாங்கெட்லாம் எடுத்துட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு வெளியே இருக்கக்கூடிய சோஃபால வந்து படுத்துருந்துருக்காங்க. அப்பதான் நம்ம அந்த டீம்ல இருக்கக்கூடிய இப்ப தலையாக இருக்கக்கூடிய கானா வினோத் வந்து உள்ள என்ட்ரி தராரு.
இல்லை, க்ளீன் பண்ணுங்க, நாளைக்கு ஷூட் இருக்குது.
சாண்ட்ரா என்ன கேக்குறாங்க, ஏன் இப்ப வந்து எல்லாரும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் காலையில பார்க்க வேண்டியது தானே, இப்ப தூங்குற டைம் தானே, இப்ப தூங்க விடுங்களா, எதுக்கு தான் இப்படி இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இன்னர் அவுட்ரு புரியல.
இவ்வளோ நேரம் டைம் இருந்தது இல்லை வினோத், இவ்வளோ நேரம் டைம் இருந்தது.
இவ்வளவு நேரம் டைம் இருந்துச்சுல, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி ஒரு கேள்வி அங்க கேட்டுட்டு இருக்காங்க கானா வினோத் கிட்ட. கானா வினோத் கானா வினோத் சொல்றாரு, இல்லைங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதை முடிச்சே ஆகணுங்க அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் சொல்றாரு.
இப்போ இந்த கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணுங்க.
காலையிலேயே பெட்டி வந்தது வினோத். என்ன வினோத் இது?
எப்பயோ பெட்டி வந்துச்சுல, எதுக்கு இப்போ உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஏன் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றது அந்த மாதிரிலாம் பண்றீங்களா நீங்கிற மாதிரி நம்ம சாண்ட்ரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு கொஞ்சம் சைலண்டா தான் கேட்கறாங்க. இதுக்கப்புறம் தான் சந்திரமுகி உள்ள என்ட்ரு ஆவாங்க, பாருங்க, நீங்களே பாருங்க.
ஏங்க இல்லைங்க, காலையிலே வந்ததுல இதெல்லாம் காலையிலே எடுத்து பண்ணலாம்லன்னு கேட்குறாங்கங்க.
ஒரு மாதிரி வெயிட்டா மாட்டிருக்கேன் நானே. சரி உடஞ்சு போய் உட்காந்து.
உடனே கானா வினோத் வந்து கிச்சனுக்கு வந்துட்டு எல்லாரும் முன்னாடி வந்து சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க, இதெல்லாம் காலைல பண்ணாமலே இப்பெல்லாம் இப்ப எதுக்கு உட்காந்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி கானா வினோத் வந்து அங்க சொல்றாரு.
நான் இங்க இருந்து சமைச்சிருக்கேன். சமைச்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்ச நேரம் வெளியில மெஷின் மாதிரி வேலை பார்க்க முடியாது. மெஷின்
உடனே கனி வந்து சொல்றாங்க, காலையில இருந்து நான் தாங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் மாடால மிஸ்ஸினாங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆனா சாண்ட்ரா வந்து காலையில இருந்து வேலையும் செய்யவே இல்லை, உடம்பு சரியில்லைங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு சைலண்டா போய் படுத்து தூங்கலாம். அது மட்டும் இல்ல, ஏதோ இப்ப இருக்கிறதே பிக் பாஸ் வீடுங்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் நடத்தணும், இடத்துக்கு ஏத்த மாதிரி தகுந்த மாதிரி மாறிக்கணுங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
காலையிலே பண்ண முடியாதான்னு கேக்குறாங்களாம் சாண்ட்ரா.
யாரு?
எல்லா
ஸோ அது இல்லாம இது அவங்க சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்கள கொஷின்லாம் எழுப்புறாங்க. அதுவும் இல்லாம சண்டை போற அவங்களோட மோட்டிவேஷன் பாத்தீங்கன்னா இன்டென்ஷன் வந்து சண்டைக்கு தான் வந்து நிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே.
நான் யார் தெரியுதா? தெரியுதுனே.
சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து சூப்பர் டீலக்ஸ் அந்த ரூம்குள்ள தான் வந்து படுத்து தூங்குவாங்க. அப்பதான் வெளியே பார்த்தீங்கன்னா கிச்சன்ல வந்து எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த பில்லோ எல்லாமே எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு சொல்லலாம், சரிங்களா, இவங்க போயிட்டு சொல்லலாம் இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து காதுக்கு ஏதாச்சும் ஒரு பட்ஸை போட்டுக்கிட்டே இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்கலாம். ஏன்னா வந்து இது பிக் பாஸ்ங்கிறது ஒரு பதிமூணு பேர் இருக்கக்கூடிய ஒரு வீடு. அப்படி இருக்கும்போது இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்கணும். ஏதோ உங்க சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரி இவங்க வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தனி வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு பதிவை தான் அங்கேயும் வந்து எல்லாரும் முன்னாடி சொல்றாங்க. அது என்னன்னா, பாருங்க கிச்சன்லாம் பாருங்க எவ்வளவு கேவலமா கிடக்கு, இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும். அப்புறம் காலைல வந்து பிக் பாஸ் வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன கொஸ்டின் சொல்லுவேன், இப்போ அதை கிளீன் பண்ணி தானே ஆகணும், இப்போ சாண்ட்ராக்காக என்னால் அதை பண்ண முடியாம இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கனி வந்து கொஸ்டின் கேட்கறாங்க கானா வினோத் கிட்ட. அது கானா வினோத்துக்குமே தெரியும்.
வந்து யார் இந்த இடம் இவ்வளவு கிளீனா இருக்கும்போது நல்லா இருக்கா?
நான் நான் தான்
அது
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவங்க வந்து என்ட்ரி கொடுத்து சொல்றாரு, இந்த மாதிரி வெளியே படக்கூடாது, நேற்று தான் வந்து நோட்டீஸ் வந்துச்சு, நீங்க எதுக்கு திருப்பி வந்து வெளியே படுக்கிறீங்க, இது பிரச்சனையில தான் போய் முடியும், சாண்ட்ரா நீங்க தயவு செஞ்சு நீங்க உள்ள போய் படுங்கிற மாதிரி கானா வினோத் அங்கிருந்து வந்து சொல்றாரு.
சாண்ட்ரா சாண்ட்ரா வெளியே படக்கூடாது நோட்டீஸ் வந்துச்சு சாண்ட்ரா.
இது சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, என்னை இப்படிதான் தொந்தரவு பண்ணிட்டு இருப்பீங்களா, பேசாம என்னை வெளியே அமுச்சு விட்டுருங்க, எதுக்கு எல்லாரும் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி நம்ம சாண்ட்ரா வந்து தலை நம்ம கானா வினோத்துக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இதுல தலையாக இருக்கக்கூடிய கானா வினோத் கிட்ட
நான் எங்க படுக்கணும்? அப்ப என்ன வெளியில அனுப்பிச்சிடுங்க.
நாங்களும் அதான் கேட்டுக்கிறோம், பிக் பாஸ் தயவு செஞ்சு சாண்ட்ராவை அந்த பிக் பாஸ் வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிச்சிருங்க, அதுதான் வந்து அவங்களுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. அந்த இடத்துல வந்து நம்ம கானா வினோத் ப்ராப்பரா தான் சொல்றாரு. ஆக்சுவலா அங்க வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு தான் அவங்க படுக்கிறாங்க அந்த மாதிரி வந்து சொல்றாரு. ஆனா சாண்ட்ரா வந்து என்ன சொல்றாங்க, எதுக்கு எல்லாம் தொல்லை பண்றீங்க, டிஸ்டர்ப் பண்றீங்க, எதுக்கு என்னை தூங்க விட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நான் சொல்றதான் நீங்க கேட்கணும், நான் சொல்றதை மட்டும் தான் நீங்க கேட்கணுங்கிற மாதிரி வந்து இவங்க அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி பேசிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் யாரா இருந்தாலுமே வெறுப்பாகும். அதே தான் இவங்களுக்கு நடந்துட்டு இருக்குது இப்போ.
வேலை செஞ்சுட்டு படுக்கிறாங்க அமித். நான் அமித் அவங்கள போய் நான் சொல்ல முடியும் அமித்?
அதுக்கப்புறம் கானா வினோத் சொல்றாரு, மார்னிங் வந்து டிஃபன் எதுக்காக பண்ணல, அதனாலதான் சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி கேட்கறாங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் சாண்ட்ரா சொல்றாங்க, வினோத் இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, தேவையில்லாம நீங்க சண்டையை வளர்த்துட்டு இருக்காதீங்கிற மாதிரி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இடத்துல ஒரு பூகம்பமே வந்து இடி விழுந்த மாதிரி இருக்குது, ஒரு சண்டை வந்து ஆரம்பிக்குது அந்த இடத்துல தான்.
தேவையில்லாம ட்விஸ்ட் பண்ணாதீங்க வினோத். என்ன என்ன கோவப்படுத்தாதீங்க வினோத்.
ட்விஸ்ட் பண்ணலங்க,
நான் சொல்லிட்டேன். நான் என்ன சொன்னேன்னா ஒரு வேளை தான் சமைச்சிருக்கேன்னு தான் சொன்னேன். நான் காலையில இருந்து உங்க
கரெக்ட்.
ஆனா சத்தியமா சொல்றேன், சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி கோவப்படும் போது எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்துட்டு இருக்கு. இவங்க ஒரு மெச்சூரிட்டி இல்லாம ஒரு சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் புரிஞ்சுக்கணும் அவங்க தான், சரிங்களா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கோம், ஒரு பல லட்சம் பேர் வந்து வெளியே பார்த்துட்டு இருக்காங்க, குழந்தைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா ஆனா இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எவ்வளவு பேர் அஃபெக்ட் பண்ணோம், இவங்க எவ்வளவு பேரை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களோட இமேஜ் என்ன, அதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒரு சின்ன பிள்ளைத்தனமா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கேரக்டர்லாம் நீங்க வெளிப்படுத்தாதீங்க, மாத்திக்கோங்க. இது ஒன்றும் உங்க வீடு கிடையாது, இது பிக் பாஸ், சரிங்களா? இது ஜஸ்ட் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு வீடு இது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துங்க தயவு செஞ்சு.
மூணு தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை நாங்க.
சாண்ட்ரா சொல்றாங்க, காலையில இருந்து ஒரு வேளை தானே நான் சமைச்சிருக்கேன்னு சொன்னேன், டிஃபன் பண்ணவே இல்லை நான் சொல்லவே இல்லையே. இதுக்கும் இதுக்கும் இப்போ என்ன மீனிங்? ரெண்டும் சேமா தானே இருக்கு. எனக்கு எனக்கு தான் புரியல, இல்ல எனக்கு புரியலையா, இல்ல நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனான்னு சொல்லிட்டு எனக்கு தான் ரொம்ப இதா இருக்குது.
வேலை தான் சமைச்சிருக்கேன் அப்படின்னு தானே சொன்னேன். டிஃபன் பண்ணலன்னா நான் இங்க கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை.
கம்ப்ளைண்ட்
சைலண்டா உங்களுக்கு யாருக்கும் பேச தெரியாதான்னு நான் கேட்கிறேன்.
சாமான்
சைலண்டா வேலை செய்ய தெரியாதாங்கிறாங்க. இப்போ சைலண்டா வேலை செய்யறதுக்கு எனக்கு புரியல, இது என்ன உங்க வீடா? அதான் நான் கேட்கறேன். சைலண்டா வேலை செய்யணும்னா இப்போ ஏதாச்சும் ஒரு எல்லாரும் இருக்கிறாங்க, பதிமூணு பேர் இருக்காங்க, வேலை செய்யணுங்கிறாங்க, கிச்சன்ல அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, மார்னிங் எழுந்தாலும் பிக் பாஸ் வந்து ஒரு கேள்வி கேட்பாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே ஏதோ உங்க வீடு மாதிரி நீங்க ரூல்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க சாண்ட்ராவும் அந்த இடத்துல. இதெல்லாம் பாக்குறதே கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருந்துச்சு எனக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இரிட்டேட்டா தான் இருந்திருக்கும் அந்த இடத்துல. உடம்பு சரியில்லையா போய் படுத்துங்க, அதை விட்டு நீங்க கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
கத்தி சிரிக்கிறது தான் நான் வந்து சொல்லியிருக்கேன்.
ஏங்க?
சிரிக்கவும் கூடாதா?
டேய் எனக்கு புரியல, சிரிக்கவும் கூடாதுன்னா என்ன?
ரூலா?
சிரிக்கவும் கூடாதுன்னு எப்படிங்க அவங்கள நீங்க சொல்லலாம்? பொதுவா
நீ உள்ள போய்
இதான் வந்து நம்ம கானா வினோத்தும் வந்து சொல்லிட்டு இருக்காரு, சிரிக்கவும் கூடாதா? இந்த ரூல்ஸ்லாம் நீங்க எப்படி சொல்ல முடியுங்க? இதெல்லாம் நீங்க எப்படி சொல்ல முடியும்? அவங்க சிரிக்கிறாங்கன்னா அது அவங்களோட ஒப்பீனியன், அவங்களோட இண்டிபெண்ட், நீங்க எப்படிங்க சொல்ல முடியுங்கிற மாதிரி நம்ம கானா வினோத் வந்து அந்த இடத்துல சண்டையை இன்னும் பூஸ்டப் பண்ணிட்டாரு.
சிரிக்க கூடாதுன்னு சொல்லலாம். இது நியாயமா கேட்கிற விஷயங்க. இது நம்ம வீடு இல்லைங்க, இது இது பொது வீடுங்க. இது
இந்த இடத்துலதான் கானா வினோத்தும் வந்து ஒரு நல்ல ஒரு பதிலே சொன்னாரு. இது நம்ம வீடு இல்லைங்க, இது இது பொது வீடுங்க. பதிமூணு பேர் இருக்கக்கூடிய பிக் பாஸ்ல எல்லாரும் இருக்கக்கூடிய வீடுங்க இது. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க அந்த இடத்துல இருக்கணுங்கிற மாதிரி கானா வினோத் திருப்பி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல வைக்கிறாரு. அதையும் புரிஞ்சிக்காம அவங்க கத்துனா என்னங்க பண்றது?
நான் உங்களை யாரும் எதுவும் பண்ணல, நான் வெளியில தாங்க வந்திருக்கேன்.
வெளியில படுக்க.
உள்ள வந்து படுக்கணும்.
முடியாது.
உண்மையா சாண்ட்ரா பார்க்கும்போது ரொம்ப கவலையா தான் இருக்குது எனக்கு.
சாண்ட்ரா, சாண்ட்ரா,
ஐயோ, ஆனா வந்து ஒரு ஆக்டிங்ல அவங்க வந்து ஒரு சீரியல்ல நடிக்கும் போதோ ஒரு படத்துல நடிக்கும் போதோ வேற மாதிரி கேரக்டர். ஆனா உண்மையாவே பிக் பாஸ் வந்து நன்றி தான் சொல்லணும். எதுக்காக பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட உண்மையான சுயரூபங்கள்லாம் வந்து வெளியே தெரியுது. இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் உங்களோட ஏதாச்சும் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
போட்டா கூட பரவாயில்ல, வேலை தானே பார்த்துட்டு இருக்கோம். சத்தியமா சின்சியரா
அதுக்கப்புறம் கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லாரும் பாத்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. ஐயோ யோ யோ திருப்பி ஆரம்பிச்சிட்டாளா இவ, ஐயோ அப்படின்ட்டு எல்லாரும் கேங்கோட அப்படியே வந்துட்டாங்க வெளியே. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப பிளாஸ்ட் ஆகுது.
இருக்கு.
கமருதீன் வாங்க, நீங்க வாங்க, என்ன கட்டி பிடிச்சுக்கோங்க.
உடனே கனி என்ன பண்ணிட்டாங்க, கனி ஒரு சைடு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ஐயோ என்னால முடியலமா, ரொம்ப அநியாயமா பண்றாளே சாண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி விக்ரம போயிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்க.
இருக்கு.
கமருதீன் வாங்க, நீங்க வாங்க, என்ன கட்டி.
ஸோ இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் என்னால் இந்த வீடியோவை வந்து ரோஸ்ட் பண்ற அளவுக்கு என் மன தைரியம் கிடையாது. இப்போ அந்த மாதிரி இருக்கு இந்த வீடியோ ஒவ்வொன்று பார்க்கும்போது. இந்த சாண்ட்ரா சண்டை போடுறதா இருக்கட்டும், ஆதிரை அழுகிறதா இருக்கட்டும், இப்போ என்னால் கண்டிப்பாக பார்க்க முடியாது இதுக்கப்புறம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு தரமான ஒரு ரோஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நெக்ஸ்ட் முக்கியமாக அந்த ஒரு லைக் பட்டன் மட்டும் போட்டுருங்க. அந்த ஒரு லைக்கும் அந்த ஒரு சப்ஸ்கிரைப் வந்து என்ன ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டராக உங்களை அடுத்த டைமுக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பூஸ்டப் பண்ணும். So bye bye, tata. Next ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.